அதாவது என்ன காட்டுறாருன்னா, சிவபெருமானே குற்றாலத்துக்கு மேலேருந்து இறங்கி வர்றாரு சாமி. அந்த தண்ணியோட அந்த தண்ணி பாதத்தோட இறங்கி வர்றாரு.
ம்.
அந்த அவர் பின்னாடி அம்பாள் இறங்கி வராங்க, அவர் பின்னாடி முருகர் வர்றாரு, வள்ளி, தேவசேனா, சரஸ்வதி, பெருமா எல்லாரும் வராங்க.
ம். ம்.
அந்த பாதம் வந்து நம்ம அந்த ரூம்குள்ள வரும்போது அந்த நடுவுல நடந்து வராங்க.
ம்.
வெவ்வேறு அந்த அவரோட சிவபெருமான் பாதம் பெருசா இருக்கு, பெருமாளோட பாதம் ஒரு மாதிரி இருக்கு, அந்த டிசைனே மாறி மாறி இருக்கு.
ம். ம். ம்.
இப்போ அவங்க அம்பாள் வராங்க, லக்ஷ்மி தேவி வராங்கன்னா அவங்க பாதம்லாம் வேற மாதிரி இருக்கு.
அதான் சரி, புரியுது.
எனக்கு அந்த காலே காட்டுறாங்க அவங்க.
ம்.
இன்ஃபேக்ட் என்னென்ன சாரி கட்டியிருக்காங்கன்னே தெரியுது எனக்கு.
ம்.
அம்பாள் வந்து பச்சை கலர் பட்டு புடவை, லக்ஷ்மி பார்த்தீங்கன்னா சிகப்பு கலர்.
ம். ம்.
ஸோ இந்த மாதிரி சரஸ்வதி வந்து எப்பவுமே வெள்ளையில பார்த்துருப்பாங்க, நல்லா அந்த லெமன் எல்லோன்னு சொல்லுவாங்களா, மஞ்சள், அந்த மாதிரி ஒவ்வொருத்தர் பாதமே அமையுது.
ம். ம். ம்.
இவங்க 6 பேர் அதான் மேலே உட்காடுறாங்க. மிச்ச பேர்லாம் பார்த்தீங்கன்னா கீழே ஜனங்களுக்கு நடுவில் இருக்க கேப்ல கேப்ல உட்காந்துக்கிறாங்க.
ம்.
இவன் இந்திர தேவனே எதிர்க்க உட்காந்துருக்காரு.
ம். ம்.
ஸோ இப்படி ஒரு நிகழ்வு வந்து அங்கே நடக்க போகுது. அதே மாதிரி அங்கே என்ன சொல்றாங்கன்னா,
ம்.
நீங்க ஏதோ கேட்டதோட இதுதான், நீங்க கேட்டிருக்கீங்களா அந்த மாதிரி சாப விமோச்சனம், அது ஏதோ ஒரு எல்லாத்துக்கும் விமோச்சனம் அடிக்கணும்னு அதை வந்து அந்த குற்றாலத்துல வச்சு தரதா மாதிரி சொல்லியிருக்காங்க.
ம். ம்.
அதனால அதே மாதிரி சொல்லுங்க சார்.
அதாவது முன் ம். அதாவது அவங்க முன் ஜென்மங்கள்ல தெரிஞ்சு தெரிஞ்சு பாவ சாபங்கள் சிவசபைக்கு வந்து அகலாத நிலையில உள்ளவங்க இருக்காங்கல்ல.
ம் ம் ம்
ஏன்னா இங்க உயர் சரணாகதி கண்டவங்களுக்கெல்லாம் அந்த பாப இது போயிருச்சு இங்கே உள்ளவங்களுக்கு வந்தும் வராமலும் பார்த்தும் பார்க்காமலும் ஒரு சிவசபைக்கு தொண்டு செய்தாங்க.
ம் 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 ம்
ஆனால் முழு வீச்சில் இங்கே சரணாகதியோட பிரம்ம முகூர்த்த தவத்தில் இருந்து, அதாவது சித்தனை சிவமகா வாழை சித்தனை உயர்வா நினச்சி உயர் சரணாகதி அடையாத சீடர்களும் இருக்காங்கல்ல, அவங்களுக்கும் பாப விமோசனங்கள் கொடுக்கக்கூடிய ஒரு நிகழ்வா அந்த நிகழ்வு அந்த எல்லையில நிகழணும் அப்படின்னு வேண்டிக்கிட்ட இது உயர் சூட்சமா அதுக்குள்ள இருந்திருக்கு.
ம் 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 ம். அதுதான் அவர் சொல்றாரு. நீங்க வேண்டிக்கிட்ட வாசி இந்த நிகழ்வு.
ஆ
இதுல ஒரே ஒரு பிளஸ் என்னன்னா, அவர் வந்து இவரை சொல்லிக்கிறார், விஸ்வாமித்திரன் நானே அமர்ந்திருந்தாலும் நீங்க யார உங்களுக்கு பதில் யார சொல்லணும்னு நினைக்கிறீங்களோ அவங்கள அதை அங்க கூப்பிட வேண்டாமா.
ஆ ஆ ஆமா.
நீங்க வந்து கூப்பிடுவீங்க இல்லையா?
ஆமா ஆமா.
இப்போ விஸ்வாமித்திரர் இருக்கிறாருன்னா ஒரு பேச்சுக்கு பாம்பாட்டி எனக்கு கொஞ்சம் பதில் சொன்னா நல்லா இருக்கும்னா நீங்க கூப்பிட வேணாம், அப்படியே பாம்பாட்டி மாதிரி பதில் சொல்லுவார்.
ஆ ஆ ஆ ஆ அவங்களே Right right right.
Pambatti Siddhar வாங்கன்னு சொல்லிட்டு நீங்க கூப்பிட வேணாம். நீங்க சித்தர்கள் மட்டும் சொல்லல, அவரு நாராயணன் வேணுமா நாராயணனும் பதில் சொல்வார் கூப்பிடாமையே.
ஆ ஆ புரியுது புரியுது. இது அன்னைக்கு திருச்சி சற்சங்கத்தில் அங்கே சொல்லப்பட்டது. யாருனாலும் வந்து பேசுவாங்க, யார்ட்டாலும் பேசிக்கலாம் அப்படின்ட்டு ஒரு அதாவது அவங்கள ஒரு ஆர்வ மிகுதிப்படுத்துறதுக்காண்டி சொல்லப்பட்ட விஷயம்.
ம்
அதை வந்து அப்படியே வந்து அனுகிரகம் கொடுத்துருக்காங்க.
கொடுத்துட்டாங்க. ஆனா உண்மையாவே என்னோட வேலை சுமை காரணமா திருச்சியோட சத்சங்கத்தை நான் ஃபுல்லா கேட்கல, எனக்கு இது தெரியாது.
ஆ ஆ ஆ
அதை இந்த இடத்துல பதிவு பண்றேன். உண்மையாவே நான் அந்த வீடியோ எல்லாம் பார்க்கல.
சரி சரி சரி, சரி.
என் வேலை எனக்கு பர்சனலாக பையனோட அட்மிஷனு அது இதுன்னு டைட்டாக போயிட்டு இருக்கு சாமி எனக்கு வேலை.
அதான் அதான் அது தெரியும் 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 தெரியும். அதையும் சொல்லியிருக்காரு உள்ள.
ம். அதனால
உங்களுக்கு அது என்ன காரு, அந்த காருக்கும் வந்து உங்களுக்கு ரெடி பண்ண சொல்லியாச்சு.
ம். ஆ.
அதாவது அவர்கிட்ட எல்லா சச்சங்கத்துக்கு அங்கிட்டு நடக்கிற சச்சங்கத்துக்கெல்லாம் நீங்கள் வர்றத மாதிரி ஒரு வாய்ப்பை உங்களுக்கு ஏற்படுத்திடுவாங்களாம்.
<laughs> ம் ம்.
அது இந்த விஷயங்கள்னு சொன்னதுக்கு.
அதான் என்ன ஏதோ பெரிய இதுல கருடன் மேல உட்கார வச்சு ஏதோ எங்கேயோ கூட்டின்னு போற மாதிரி ஏதோ காமிச்சார் எனக்கு.
ஆ ஏய் நீ அதாவது நீ சீடன் வரணும்னு நினச்சா நான் கருடன் மேலே வச்சு கூப்பிட்டு வந்துடுவேன்னாரு.
அது எனக்கு காமிச்சார், கருடன் மேல உட்கார வச்சுக்கிட்டு வா வா வான்னு என்ன இழுத்துன்னு வர்றாரு.
கருடன் மேலே வச்சு அதை சொல்லுதாரு ஆசியில், கருடன் மேலே வச்சு கூப்பிட்டு வந்துடுவோம்ப்பா அப்படிங்காரு.
ஆ.
ஏன்னா இங்கே நகரும் சபை அந்த இது சொன்னோம்ல, அந்த விஸ்வாமித்திரர்.
இல்ல இல்ல சாமி, அது எனக்கு காமிச்சிட்டாரு. வெள்ளியில டப்பா உள்ளார எல்லாமே.
ஆ
அது என்னென்னு அது நான் இப்போ இங்க சொல்லலாமான்னு எனக்கு தெரியாது பதிவு, நான் உங்ககிட்ட அதை தனியா சொல்றேன்.
ஆ ஆ
ஆனா நகரும் சிவசபை அமைய போது உங்களோட டேட்டு உங்களை பார்க்கறதுக்கான டேட்டே இனி வந்து ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயமா தான் அமைய போகுது.
ஆ ஆ ஆ
ஏன்னா கோமாதா பூஜைகள் எல்லாம் நீங்க எங்க இருக்கீங்களோ அங்கேயே நடத்த போறீங்க அந்த இதனால.
ஆ. அதான் இன்னொரு விஷயம் கேட்கலான்னு நினச்சேன். பிறகு அது வேண்டாம், அது இன்னும் பர்சனலாக கேட்டுக்கிடுவோம். அந்த ஆழி தாண்டி அப்படின்னு கேட்கணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். அதுக்குள்ளே சரி இந்த ஆசையில் வேண்டான்னு விட்டாச்சு. இதில் இவ்வளோ வெயிட்டு போதும்.
ம்
அதாவது இந்த ஆசையில் வந்து இதை மக்கள் வந்து மானுட ஜென்மங்கள் வந்து புண்ணியத்தை தாங்க முடிய மாட்டேங்குல்ல. அவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் தானே அந்த சபையோட ஆற்றலை சொல்ல எவ்வளோ விஷயங்கள் சொல்லப்பட்டிருந்தாலும் இங்கே திக்கு முக்காடி அவங்க உச்சியில்.
ம் ம். அதனால இப்ப குற்றாலத்துல என்ன சொல்றாருன்னா, வந்து எனக்கு வந்து இதுக்கு வந்து எனக்கு ஏதோ ஒரு இந்த இது இருக்குங்க, இதுக்கு வந்து முருகப்பெருமான் சொன்னா நல்லா இருக்கும் அப்படின்னா, அது வந்து அகத்திய பெருமானாக அமர்ந்து பேசக்கூடிய நமது முதல் சீடர் யார், இவர் அகத்தியன்னு பேர் வாங்கியிருக்க அவர் ஸ்டாலினாக இருந்தாலும் சரி, இல்ல விஸ்வாமித்திரர் வந்து பேசக்கூடிய ஏதோ என்னோட நானா இருந்தாலும் சரி, அவங்க யாருக்கிட்ட கேட்கறாங்களோ அதுக்கு அவங்களே முதற்கடவுளான விநாயகர் முதற்கொண்டு வந்து பதில் சொல்லுவாங்க அவங்க இஷ்டப்படி.
ஆ ஆ ஆ ஆ சாலை இந்த இது ஆகன். ஆ ஆ ஆ ஆ ஆ. அந்த நிகழ்வு வந்து அங்கே சீடர்கள்ட்ட சொல்லப்பட்டது. அது வரமாக கொடுத்துட்டாங்க.
அது வந்து இப்ப குற்றாலத்துல எல்லாம் டைரக்டா பார்க்கலாம், கேட்கலாம், கேட்டுக்கலாம்.
ஆ குற்றாலத்தில் மட்டும் அது சொல்லியிருக்கு.
ஆமா, குற்றாலத்துல மட்டும் அந்த நிகழ்வு.
ஏன்னா அப்போனா தான் அதை ரொம்ப பேர் வருவாங்கன்னு சொன்னது.
இல்ல இது இல்ல இல்ல சாமி, அடுத்து இது எல்லா சத்சங்கத்துக்கும் கிடையாது.
அது அவரே அறிவிச்சிட்டாரு.
இது ஒரு ஸ்பெஷல் சத்சங்கம் மாதிரி நீங்க கேட்டதுக்காக அந்த ஒரு அன்னைக்கு அந்த குற்றால சத்சங்கத்துக்கு மட்டும்தான் அப்படின்னு தெளிவா சொல்லியிருக்காரு.
ஆமாம். ம். ஆமாம்மா. அது அன்னைக்கு மட்டும்னா தான் நல்லா நல்லா இருக்கும்.
ம்.
அன்னைக்கு மட்டும்னா தான் நல்லா இருக்கும். எப்போன்னா இவங்க வந்து அதை
இல்ல இவங்க ரொம்ப வினை சார்ந்து போயிட்டாங்கன்னா அது அவங்களுக்கே ரொம்ப கஷ்டமாயிடும், என்னப்பா நீங்கன்ற மாதிரி ரொம்ப முகம் சுளிக்க ஆரம்பிச்சிருவாங்க.
அதான் அன்னைக்கு ஆமாம் ஆமாம். அதுக்காக அங்கே மட்டும் அது நிகழ்வது சரியாக இருக்கும். அதுக்கு அவங்க
ஆமா, அதுவும் என்னன்னா இன்னொன்னு ஒண்ணு சொன்னாரு எனக்கிட்ட, அவங்களுக்கு வெளில சொன்னாரான்னு தெரியல.
சரி அது இப்போ
அது எல்லாமே வந்து இயற்கைக்கு உட்பட்ட அவங்களுக்குன்னு ஒரு ரூல்ஸ் அண்ட், நமக்கு எப்படி ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்கு, கார் ஓட்டினா லெஃப்ட்ல தான் ஓட்டணும், அந்த மாதிரி அதை தாண்டா நிலையில கேட்கக்கூடிய கேள்விகளா இருக்கணும்.
ஆ ம் ஆமாமாம்.
அதையும் தாண்டி போனா அதுக்கு வந்து இல்ல அப்படின்னு சொல்லிடுவாங்களாம்.
ஆ.
அது வருத்தப்படவும் கூடாதுன்ட்டார்.
இல்லை, இப்போ சீடர்கள் வந்து இப்போ நம்ம வந்து சீடர்கள்ட்ட அது கேள்வியெல்லாம் எழுதி வைக்க சொல்லிடுவோம். அங்கே வந்து நெறிப்படுத்திடுவாங்க என்ன கேள்விகள் கேட்க போகிறேன்னு. இயல்பாக சச்சங்கத்தில் அப்பப்போ தோன்றதை வந்து அதையும் கூட வந்து நேராக டைரக்டாக
இல்ல இல்லன்னா ஒண்ணும் இல்ல சாமி, அவங்க இல்ல முடியாதுன்னு சொல்லிடுவாங்களாம். அதுக்கு வருத்தப்படக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு. இல்ல இதை நாங்க சொல்ல முடியாதுன்னு சொல்லிடுவாங்களாம். அப்ப வந்து அவங்க வந்து தெய்வ நிலைகளிலிருந்து அவங்க சொல்ல மாட்டாங்க.
ஆமாம் வார.
தெய்வத்துக்கு தெரிஞ்சாலும் அதை சொல்ல மாட்டாங்க. அப்ப வந்து குரு கிட்ட தான் அவங்க கேட்டு தெரிஞ்சுக்கணும்.
ம்
குருன்னா அகத்திய பெருமானோ நீங்களோ விஸ்வாமித்திரரோ அப்படிதான் போடுமே தவிர முருகப்பெருமான் சொல்லலையேன்னு வருத்தப்படக்கூடாதுன்னு சொல்லிட்டு அதுவும் நம்ம ஆளுங்க எல்லாம் தெரிஞ்சுக்கணும்.
ம் ம் ம். இல்லை, அப்படி அப்படி குதர்க்கவாதிகள் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை.
ம்
அவங்க இருந்தாலும் அந்த வினையாளர்களை வந்து அடையாளம் கண்டு சொல்லிடுவோம், முதல்ல சொல்லிடுவோம்.
ம்
அதாவது சில பேர் அதான் மீண்டும் மீண்டும் நம்ம என்ன சொல்றோம்னா, அறிவாளின்னு நினச்சிக்கிட்டு தன்னை வந்து எல்லாம் அந்த அந்த இருக்கக்கூடிய 4 மக்கள் தன்னை உயர்வாக நினைக்கணுன்ட்டு குதர்க்கமான கேள்விகளை யாரும் கேட்காத கேள்வி கேட்கணும்.
ம்
அவனுக்கே அது அது விட சொன்னா கூட புரியாத கேள்வியெல்லாம் கேட்டு தொலைக்காங்க.
ம்
அந்த விஷயங்களை தான் எல்லா சச்சங்களையும் சொல்லிக்கிட்டு இருக்கு. யாராச்சும் ஒருத்தன் எங்கேயாச்சும் இருந்து வந்துருதான், அது தவிர்க்கப்படுது.
ம்
இப்போ வந்து அதை அங்கேயும் இன்னும் ரொம்ப ஸ்ட்ராங்காக அதை ரெடி பண்ணிடுவோம்.
ம்.
அது எல்லாமே முதல்ல முதல்ல கேள்விகளை எங்கேயும் நம்ம தொகுத்து வைக்க முடிய மாட்டேங்க. முன்னாடியேவும் முன்னாடியெல்லாம் இந்த
இல்ல சாமி, எல்லா கேள்விகளுக்கும் விடை பகிரப்படும். ஓவரா உள்ளார வினை நிலைகள் போகும்போது முடியாதுன்னு சொல்லிடுவாங்க, அவ்வளவு.
ஆமாம், அது ஓவரா அது சொன்னால் என்ன வருத்தப்பட்டால் அதுக்கு நம்ம என்ன பண்ண முடியும்?
ம் ம்.
அது ஒரு அளவுக்கு எல்லைக்கு அப்பாற்பட்ட கேள்விகள்லாம் என்ன நம்ம உத்தரவாதமாக கொடுத்துருக்கோம், எதை கேட்டாலும் செஞ்சு கொடுப்போன்ட்டு.
இல்ல இல்ல, அதுக்கு என்ன சொல்றாருன்னா அதுக்கும் விடைகள் உண்டு. ஆனா குருமார்கள் சொல்லுவாங்க. ஏன்னா அது வந்து எப்படின்னா, இந்த முதல்ல அந்த ஜீவநாடிகள்ல இருந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் பண்ணிட்டு தான் அதுக்கப்புறம் அதுக்கு வரணும். ஸோ அதுக்கு அவங்க ரெடினா அவங்க குருமார்கள் கிட்ட தான் கேட்க முடியுமே தவிர தெய்வங்கள் கிட்டயோ அவங்க கிட்ட கேட்க முடியாது.
புரியுது புரியுது. அந்த விஷயத்துக்குள்ளே போகிறவங்கள அது அவங்க வருத்தப்பட்டா அதுக்கு நம்ம என்ன பண்ண முடியும்? அது சொல்லிடுவோம். நம்ம என்ன விளக்கங்கள் கொடுத்துக்கிட்டே தான் இருக்கு.
ஆனா ஆனா வந்து வந்தாலே புண்ணியம் கிடைக்கும் தலத்தை போல் காசி ராமேஸ்வரம் போல இப்போ குற்றாலத்துக்கு வரக்கூடியவங்களுக்கு பயங்கர அனுகிரகம்.
ம் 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 குற்றாலத்தை அது நம்ம அவங்க வர்றவங்களுக்கு ஒரு ஸ்பெஷல். அதாவது குற்றாலத்துக்கு குளிக்கத்தான் வாரோம்.
ம்
அந்த குற்றாலம்னாலே ஒரு ஒரு கிளர்ச்சி, ஒரு எழுச்சி, ஒரு ஒரு மகிழ்ச்சி எல்லாமே இருக்கும் எல்லாத்தையும். குற்றாலம்னு பேரை கேட்டாலேவும் இருந்தாலும் இது அந்த ஆன்மீக மகிழ்ச்சியாக இது இருக்கணும், அமையணும், ஆன்மீக சத்சங்கமாக இருக்கணும்.
ம் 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 ம்.
அந்த எல்லையோட.
இல்ல ரொம்ப மகிழ்வா அவர் என்ன எனக்கு காமிச்சது என்னன்னா, ரொம்ப மகிழ்ச்சியா விஸ்வாமித்திரரும் அகத்திய பெருமானும் எல்லாரும் சாப்பாடு கூட இல்லாம அவங்க பதில் சொல்லிக்கிட்டே இருக்கிறதுக்கு ரெடியா இருக்காங்க.
ஆ சரி சரி சரி
ஜனங்களோட சந்தேகங்களை தீர்க்கறதுக்காகவே இது நடக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப ஹாப்பியா ரொம்ப ரிலாக்ஸ்டா சொல்றாங்க, டென்ஷன் இல்லாம. கேள்வியை வந்து அவங்க கரெக்டான கேள்விகள் கேட்டா இவங்க சொல்லிக்கிட்டே இருக்கிறதுக்கு இவங்க ரெடி.
சரி சரி ஆமாம், கரெக்டான புரிதல் உள்ள சீடர்கள் கரெக்டாக கேட்காங்க.
ம்.
புரிதல் இல்லாதவன் அங்கே அன்னைக்கு கேட்காங்க. அப்படி 1 2 இடங்கள்ல 1 2க்கு வேணா
புதுசா வரவங்களுக்கு தெரியாது சாமி, புதுசா வரவங்களுக்கு தெரியாது, அது பரவாயில்ல, அது இல்லை அப்படின்னு சொல்லிடுவாங்க.
அவன் சபைக்கும் வந்திருக்க மாட்டான், ஒரு கைங்கரியம் பண்ணியிருக்க மாட்டான், ஒரு நாள் கோமாதா பூஜை கூட பார்த்துருக்க மாட்டான், ஒரு பிரம்மமுகூர்த்த தவத்தில் உட்காந்துருக்க மாட்டான்.
ம். ம். ம்.
ஏதோ வந்து நேரடியாக அவன் ஏதோ பெரிய எல்லா விஷயங்களையும் அறிஞ்சு விஸ்வாமித்திர மகரிஷி பக்கத்தில் இருந்த மாதிரி, அகத்திய பெருமான் பக்கத்தில் இருந்த மாதிரி, வந்து சிவபெருமான் பக்கத்துலேயே பிய வேலை பார்த்த மாதிரியெல்லாம் வந்து கேட்டுக்கிட்டு இருப்பாங்க.
ம். ம். ம்.
அவங்கள பார்த்தா சிரிப்பு தான் வரும், வேறு என்ன ஒன்று. அவங்க சொன்ன மாதிரி
அதெல்லாம் இல்ல இல்ல, அதுதான் அந்த மாதிரி இருக்கவங்க எல்லாம் இதுல வந்து கலந்து வேடிக்கை பார்த்தாலே தெரிஞ்சிடும்.
இப்போ யாருக்கு என்ன தெரியும், அவங்க சொல்லதை வச்சு தான் ஏன்னா நமக்கே ஏதாச்சும் தெரியுது.
ம்.
வந்த உடனே ஒரு காவி வேட்டி கட்டிட்டா உடனே மகான் மாதிரி நினச்சிருந்தாங்க.
ம்.
ஒரு கைங்கரியமோ இல்லை ரெக்கார்டிங்கில் இருந்தாலும் இந்த பிரச்சனை கிடையாது, எல்லாருக்கும் தெரியணும்ல.
ம்.
அதே மாதிரி தான் எல்லாருமே வந்து தன்னோட நிலையை மறந்து தவம் பண்ணி கேட்கக்கூடிய கேள்விகளெல்லாம் 5 நிமிஷத்தில் அது புரியாமல் கேட்கலாம். ஆன்மீகத்தில் அந்த விஷயங்கள் எல்லாருக்கும் சொல்லப்பட்டிருக்கு.
அதனால தயவு செஞ்சு இந்த குதர்க்கத்தை எல்லாரும் அவாய்ட் பண்ணிட்டு நல்லா என்ன சொல்றது, டெப்தான ஆன்மீக கேள்வி, அதாவது எவ்வளவோ நமக்கே தெரியாத நிலைகள் இருக்கும், எதாவது ஒன்று கேட்கட்டும்.
ம். ஆமாம் ஆமாம்
சந்திரன் ஏன் வட்டமா இருக்கு, ஏன் சதுரமா இல்லைன்னு கூட கேட்கட்டும்.
ஆமாம், அது கூட கேட்கக்கூடாது.
அந்த மாதிரி சொல்றேன். அந்த மாதிரி டெப்தா கேளுங்க. இது வந்து ஒரு நமக்கு ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி, நமக்கு ஒரு பெரிய என்ன சொல்றது,
ம். வாய்ப்பு, பாக்கியம், வாய்ப்பு எல்லாமே அனுகிரகம்.
பாக்கியம். ஆமா, அதான் சொல்றேன். இது நமக்கு வந்து அவர் கொடுக்குற ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி. இதை நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டு அந்த மாதிரி ஏன் இப்படி இருக்கு, ஏன் இப்படி கூட கேட்கட்டும், ஏன் இமய கடலுக்குள்ள நிறைய மலை இருக்குன்னு சொல்றாங்க, ஏன் இமயமலை மட்டும் மேலே நிக்குது, கீழே இருந்திருக்கலாம்ல, பாற்கடல் கீழே தானே, அந்த மாதிரி எதனா ஒன்று நல்லா டெப்தா கேட்கட்டும்.
ம் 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 ம்
அந்த மாதிரி கேட்டா அவங்களும் நல்லா பதில் சொல்லுவாங்க, கேட்கறவங்களுக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
ம் ம். ஆமாம் ஆமாம், அவங்க சொல்றவங்களுக்கும் சந்தோஷம் இருக்குங்களா உங்களுக்கு?
என்ன அந்த மாதிரி கேட்டா பிரச்சனை இல்லை, அந்த மாதிரி கேளுங்கன்னு தான் நானும் சொல்றேன், அந்த மாதிரி கேட்கட்டும்னு சொல்றேன்.
ம். அது புரியாதவங்க 1 2 பேர் புரியாதவங்க வருவாங்க.
ம்.
அது இங்கெல்லாம் குற்றாலத்துலலாம் வடிகட்டிடுவோம், அதை முதல்ல சொல்லிடுவோம்.
ம். ம்.
அது அவங்க வந்து ஒரு மாயை, நம்ம எல்லாரும் எவ்வளோ உயர்ந்தவங்க, இவங்க இது இல்லாத தளத்தில் நம்ம உயரமான தளத்தில் உட்காந்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு ஒரு நம்ம ஆன்மீகத்தில் பெரிய சாதனை பண்ணிட்டோம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு என்ன தேய்ச்சும் கேட்டு தொலைக்குது.
ம்.
அது நம்ம புரியத்தான் செய்யுது.
ம்.
சில கோவப்படத்தான் செய்தாங்க.
ம்.
ஏன்னா அப்படி கேள்வியெல்லாம் வருங்காலங்களில் தவிர்த்துருவாங்க.